Hi to all, அனைவருக்கும் வணக்கம். TNPSC ரீசண்டாக வந்து வெளியிட்டதுல ஒரு அருமையான ஒரு நோட்டிஃபிகேஷன். குரூப் 4ல நீங்க எதிர்பார்த்த டைப்பிஸ்ட் ஒர்க் உங்களுக்கு கிடைக்கல, இல்லைன்னா வந்து ஏதோ சம்திங் உங்களுக்கு வந்து ஒரு வருமா அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ல இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த இதை வந்து அப்ளை பண்ணுங்க. ஏன் இதை அப்ளை பண்ண சொல்றேன்னா, இது அப்படியே குரூப் 4 தான். குரூப் 4 மீண்டும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கோங்க. group 4 அகைன் வந்திருக்கு, அதுவும் ஒன்லி டைப்புக்காக. ஓகேங்களா? டைப்புக்காக இது வந்து இப்ப நவம்பர் 25ஆம் தேதி வந்தது. ஒரு 2 டேஸாவே வந்து நினைச்சிட்டு இருக்கேன் இது உங்களுக்கு வீடியோவா போடணும்னு சொல்லிட்டு, பட் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பாருங்க, 2 நாள் முன்னாடி வந்திருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க டிசம்பர் 24, அதாவது கிறிஸ்துமஸுக்கு மொதல் நாள். ஓகே, அப்ளிகேஷன் வந்து கரெக்ஷன் விண்டோ பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. இது எப்பயுமே இருக்கிறது தான். கரெக்ஷன்னா யாரால கரெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிடுறேன். யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணி இந்த 24ஆம் தேதி 12ஆம் மாசம் 2024க்குள் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்க தான் வந்து இதா இந்த இடத்துல கரெக்ஷன் பண்ண முடியும். 29ல இருந்து 31க்குள்ள கரெக்ஷன் பண்ண முடியும். எக்ஸாமினேஷன் எப்ப அப்படின்னு கேட்டா பிப்ரவரி 8ஆம் தேதி 2025. எக்ஸாம் எப்பயும் போல 3 மணி நேரம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்ஷன் விண்டோ இது பத்தியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எப்பயுமே இருக்கிறது தான். மொத்த போஸ்டிங் வந்து 50. இதுல இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டா தெரியல. அருமையான வாய்ப்பு என்ன அப்படின்னு கேட்டா சிபிஎஸ்ல இருக்குப்பா. கான்ட்ரிபியூட்டரி பென்ஷன் ஸ்கீம்ஸ்ல இது இருக்கு. ஸோ அதனால இது சூப்பர் வாய்ப்பு. ஓகேங்களா? ஸோ இது சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் நோட்டிபிகேஷன் தான், ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சூப்பரானது தான். ஸோ இதை அப்ளை பண்ணுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, போஸ்ட் வேக்கன்சிஸ் இவ்வளவு இருக்கு. ஏஜ் வந்து பாத்தீங்கன்னா 18ல இருந்து 32 கம்ப்ளீட்டா இருக்கக்கூடாது. ஓகே, மேக்சிமம் 32 தான் இருக்கணும். ஓகே, ஸோ இதுல இந்த other candidates not belongs to இந்த இதுல இருக்கிறவங்களுக்கு 32. அதுவே வந்து பாத்தீங்கன்னா பிசி எம்பிசி இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஏஜ் அப்படின்னு சொல்லி 34 கொடுத்துருக்குறாங்க. ஓகே, எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ மாணவர்களுக்கு 37 வந்து பாத்தீங்கன்னா வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு 55உம் டிஸ்டியூட்டட் விடோவுக்கு 37 கொடுத்துருக்குறாங்க. இதுல இப்போ பிடபிள்யூடியில இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா பிசி எம்பிசி இவங்களுக்கெல்லாம் டிசி, இவங்களுக்கெல்லாம் பிசிஎம், இந்த மாணவர்களுக்கெல்லாம் 44 எனவும் எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு வந்து 47 எனவும் வழங்கப்பட்டிருக்கு. ஒரு மாணவர் சமீபத்துல ஓபிசி எம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அது பியோர் பிசிப்பா. அது என்ன பியோர் பிசின்னா பிசி அப்படிங்கிற கேட்டகரியில பிசிஎம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க. அது கிடையாது, ஒன்லி பிசி மட்டும்தான், பிசிஎம் வராது. ஓகே, பிசிஎம் தனி கேட்டகரி. ஸோ அப்போ அதாவது அதர் பேக்வர்ட் கேஸ்ட்ல ஒன்லி பிசி அதான் இங்க கொடுத்துருக்காங்க. பேக்வர்ட் கேஸ்ட்னா other than backward class Muslim, Muslim இல்லாத பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் தான் இது. ஓகேங்களா? சரி, இப்போ இதுல வந்து சில விஷயங்கள் எப்பயும் போல வழக்கமா நீங்க TNPSC எழுதுறவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். ஓகே, டைபிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு மினிஸ்ட்ரியல் சர்வீஸ் கீழே மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. மினிமம் எஜுகேஷன்னா என்ன அர்த்தம்? பேசிக்கா வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே போதும். ஓகேங்களா? அதான் இங்க சொல்லியிருக்காங்க. What is minimum education? 10th pass பண்ணியிருந்தா போதும். ஓகேயா? ஸோ ஆக்சுவலா இது எல்லாமே அப்படியே group 4 மாதிரியே இருக்கு. இது ஏன் ஸ்பெஷல் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து எஜுகேஷன் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன்ல பார்த்தீங்கன்னா அப்படியே group 4 மாதிரி தான். ஓகே, ஸோ இது வந்து மஸ்ட் ஒரு இது முடிச்சிருக்கணும். டைப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் ரெண்டு இதுலையுமே முடிச்சிருந்தா பெஸ்ட் சான்ஸ் வந்து இருக்கு. இல்ல தமிழ் லோயர் ஆகவும் இங்கிலீஷ் வந்து ஹையர் ஆகவும் இங்க கொடுத்துருப்பாங்க பாருங்க. இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஆகவும் தமிழ் வந்து லோயர் ஆகவும், இல்ல தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர்லையும் இங்கிலீஷ் வந்து லோயர்லையும் இருந்தா ஓகே. ஓகேங்களா? இதுல ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் ரைட். ஆனா மினிமம் வந்து நீங்க அதாவது கண்டிப்பாக ஏதாவது ரெண்டுல இங்கிலீஷ் ஆர் தமிழ்ல ஏதாவது ஒரு இதுல வந்து ஹையர் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து சிஓஏ சர்டிபிகேட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மஸ்ட்னு சொல்லலை, மற்றதெல்லாம் ரெண்டுமே மஸ்ட். ஓகே, சிஓஏ கொடுத்துருக்குறாங்க. இதுலயும் வந்து இந்த இன்ஜினியரிங் இந்த மாதிரி முடித்த மாணவர்களுக்கு சிஓஏங்கிறது not required. ஓகேங்களா? சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா maximum qualification, minimum qualification, supporting document இதெல்லாம் தெரிஞ்சது தான். Equivalency of qualification okay. Temporary employment certificate அப்படிங்கிறது வந்து இப்போ யாராவது வந்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்ல அன்எம்ப்ளாய்டு அசிஸ்டன்ட் ஸ்கீம் அப்படிங்கிறது கீழே இருந்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வேணும். ஓகேங்களா? ஸோ இதன்படி வேணும். இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஃபார்மெட்ல வேணும். ரைட்டா? அடுத்தது மெடிக்கல், பிசிக்கல், பிஎஸ்டிஎம்மும் உள்ளுக்குள்ள வந்துருப்பா. இதனுடைய இந்த பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் தான், அப்படியே group 4 100 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல இருக்கும், 150 மதிப்பெண்கள். அதுக்கடுத்து 100 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ், அதுல 75 வந்து ஜிஎஸ் இருக்கும், 25 வந்து ஆப்டிடியூட் இருக்கும். மொத்தம் 200 கேள்வி, 300 மதிப்பெண்கள். அதே தான். ஓகேங்களா? ஆனா இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ல நடக்கக்கூடிய எக்ஸாம். நீங்க வந்து என்ன சொல்ல, group 4னா வந்து OMR எழுதுவீங்க, இது வந்து கம்ப்யூட்டர்ல நடக்கக்கூடியது. சரி, அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த பார்ட் ஏல 40%, அதாவது 60 மார்க் யார் யார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து பார்ட் பி வந்து திருத்தவே வேலிடேஷனே பண்ணுவாங்க. ஓகேங்களா? எவாலுவேட்டே பண்ணுவாங்க. இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. உங்களுக்கு வந்து not eligible அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய இந்த இதில் பார்த்துருப்பீங்க group 4 ரிசல்ட்டில். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸ் பற்றி இங்கே கீழ் பின்னாடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சிலபஸும் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group 4 syllabus தான். ஓகேங்களா? சிலபஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே group 4 இருக்கும். எப்படி அப்ளை பண்ணுறது இந்த மாதிரிலாம் இங்கே கொடுத்துருக்காங்கப்பா. எல்லா கைடன்ஸுமே இங்கே இருக்குது. எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபா தான். ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடிக்கான இது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஃபீஸ் எக்ஸம்ஷன் எப்படி வாங்குறது இதெல்லாமே கொடுக்கப்பட்டிருக்குப்பா. ஓகே, ஸோ அவங்க சம் ஸ்பெசிஃபிகேஷன் வழங்கியிருக்காங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ தமிழ் மதிப்பீடு என்னென்ன அப்படியே group 4 தான், வேற எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து வேற ஏதாவது அப்படின்னு நினச்சிடாதீங்க. அப்படியே சிலபஸ் பார்த்தீங்கன்னா group 4 சிலபஸ் தான். 21. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து இலக்கியம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 10 இருக்கும். ஓகே, தமிழ் அறிஞர்களும் இதுவும் 21 இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காக அப்படின்னு கேட்டால் டிஃப்ரெண்ட் ஸ்கில் ஏபிள் பர்சன். ஓகேங்களா? ஸோ பிடபிள்யூடி அவங்களுக்கு தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. ஓகே, இதுவும் group 4ல இருக்கிறது தான், அப்படியே வேற எதுவும் இல்லை. group 4ல மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வழங்கப்படும். அதுவே வந்து பார்ட் பி ஜென்ரல் ஸ்டடீஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சேம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் group 4 தான், வேற எதுவுமே மாறவே இல்லைப்பா, அப்படியே இருக்குப்பா. இங்கே ஓவரால் பார்த்தீங்கனாலே அதுதான் இருக்கு. ஓகே, யூனிட் 9ஆ இருக்கட்டும், யூனிட் 8ஆ இருக்கட்டும், இதுலெல்லாம் லைட்டா தாண்டி நீங்க வந்து group 4 சிலபஸே எடுத்துக்கோங்க, அதை பேஸ் பண்ணியே படிங்க போதும். திருப்பி திருப்பி ரொம்ப சார் இந்த சிலபஸ் என்ன சார் அப்படிலாம் நினைக்காதீங்க. group 4 சிலபஸே நீங்க படிங்க. ஓகே, ஸோ அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சில தகவல்கள் இங்கே வந்து எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஒரு தடவை பாருங்க. மெடிக்கல் அத்தாரிட்டி கீழே வாங்குறது இதெல்லாம் உங்களுக்கே தெரிஞ்சது தான். ஓகேங்களா? எது இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது, கொண்டு போனால் என்ன பேன் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி அவ்வளோதான்ப்பா. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் group 4க்காக, group 4ல வாய்ப்பை தவற விட்டவர்களுக்காக வந்த ஒரு செம்ம விஷயம், செம்ம எக்ஸாம் வந்து இருக்கு. ஓகே, ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டா இந்த எக்ஸாம்ல ஒன்னே ஒன்று தான். அதாவது group 4 இருக்கும்போது இதை ஏன் உள்ளக்குள்ள வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன எக்ஸாமு? Special competitive exam அப்படின்னா என்ன அர்த்தம், யாருக்காக அப்படின்னு கேட்டா இது வந்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் சொல்லுவாங்கல்ல, எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட், அங்க வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங். ஓகே, ஸோ இது யாருக்காக அப்படின்னு கேட்டா ஒன்லி ஃப்ரம் டைப்பிஸ்ட், யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரியா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்களோ அவங்களுக்கானது. சப்போஸ் வந்து அந்த மாதிரி டெம்பரவரியா யார் யார் இருக்கீங்களோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுங்க. ரைட்டா? ஸோ இந்த வாய்ப்பு வந்து டெம்பரவரியா, ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து என்கிட்ட கேட்டதுனால இந்த வீடியோ அகைன் group 4 வந்திருக்குன்னு சொல்லுவேன்.
ஓகே, ஸோ நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இப்போ டெம்பரவரியாக ஏதாவது ஒரு சில விஷயத்தினால அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. பட் சரியான ஒரு ரெகக்னேஷன் இல்லை, சம் ப்ராப்ளம்ஸ் வந்து கிரியேட் ஆகுதுன்னா கவர்மெண்ட்ல இருந்து அஃபீஷியலாக உள்ளுக்குள்ள போறதுக்கு ஒரு சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஒரு சான்ஸ் உங்களுக்கு இருக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த ஒரு கேட்வே ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ லேபர் அண்ட் டிபார்ட்மெண்ட் அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயர் ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா and are still continuing in service. So this special competitive examination is notified based on the Honourable Court of Madras. ஓகேங்களா? ஸோ நீதிமன்றம் மூலியமாக இந்த இது வந்திருக்கு. ரைட்? ஸோ அதன் பேஸ் பண்ணி இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா இத்தனை பேர் வந்து ஒர்க் பண்றாங்க டெம்பரவரியா, ஸோ இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லி அதன் மூலியமா வந்திருக்கு. அது சம்பந்தமான அந்த கேஸ் டீட்டெயில்ஸும் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. Honourable Court of Madras and Honourable Court Supreme Court of India அந்த டேட் வச்சு அந்த இது கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ அது மூலியமா தான் இது வந்திருக்கே தவிர்த்து வேற எதுவும் இல்லை. நிறைய பேர் சார் இது திருப்பி குரூப் 4 நாங்களாம் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இங்க வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லும் போதே temporary appointed in employment training department சொல்லியிருந்தோம்ல, அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் கேட்டிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து கம்பல்சரி வேண்டும். டெம்பரவரி எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் கம்பல்சரி வேணும். அதுவும் பார்த்தீங்கன்னா HOD of office date with official seal கண்டிப்பாக வேணும். இந்த டாக்குமெண்ட் இல்லாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன். ஓகேங்களா? ரிஜெக்ஷன் ஆவாங்க. இந்த டாக்குமெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். Okay, so typist who were temporarily appointed in employment and training department under unemployment assurance scheme. Okay, இந்த ஸ்கீம் கீழே அவங்களுக்கு டெம்பரவரியா கிடைச்சிருக்கும் பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே உள்ள வரும். தாராளமா இந்த எக்ஸாமை எழுதி பெர்மனண்டா மாறலாம். ஸோ டெம்பரவரி டு பெர்மனண்ட்டுக்கான ஒரு எக்ஸாம் தான் இது. ஸோ நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளும். சிலபஸ் எல்லாமே சொல்லிட்டேன். நீங்க group 4 ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதை அப்ளை செய்யுங்க. அதாவது group 4 ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் அந்த எக்ஸாம் இருக்குல்ல, அந்த அன்எம்ப்ளாய்டு கேட்டகரி ஸ்கீம் கீழே உள்ள போயிருந்தீங்கன்னா, புரியுதா உங்களுக்கு? டெம்பரரி அப்பாயிண்ட் ஆயிருந்தீங்கன்னா இது இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். பட் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸை ஒரு ஓவர்வியூ மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம். ரைட், புரியுதா? ஸோ டெம்பரவரியா இருக்கிறவங்க பெர்மனன்ட் ஆவதற்கான ஒரு வாய்ப்பை கோர்ட்டு மூலியமாக TNPSC உங்களுக்கு வழங்குகிறது. கோர்ட்டுனால TNPSC ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க கேட்வேயை, இதை பயன்படுத்திக்கோ. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஜெய்ஹிந்த்.